Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். எப்பவுமே நம்ம கண்ணாடியில பார்க்கும்போது செம்ம அழகா இருப்போம். அடிக்கடி ஹேர் ஸ்டைல்லாம் வேற பண்ணுவோம். அதுவே செல்ஃபி கேமரால பார்க்கும்போது நான் மட்டும் கொஞ்சம் அழகா இல்லை, ஒன் மோர் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்பாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம நோட் பண்ணணும். செல்ஃபி கேம் எல்லாமே அது சிக்ஸ்டீன் மெகா பிக்சலோ எயிட்டீன் மெகா பிக்சலோ, ஆனால் wide range of camera lenses use பண்றதுனால பக்கத்துல இருக்கிறத இன்னும் கொஞ்சம் எக்ஸாட்டிக்காக காட்டும். அதனால தான் நம்ம பக்கத்துல இருந்து செல்ஃபி எடுக்கும்போது நம்ம மூஞ்சி ரொம்ப பெருசா தெரியுது. செல்ஃபி எடுக்கணும்னு வச்சுக்கோங்க, உஷாரா அப்படியே எங்கேயாவது தூரமா போய் நின்றுங்க. லாஸ்ட் செக்டர்ல யாராவது தெரிவாங்களோ அங்க போய் நின்றுங்க. ஜூம் பண்ணி பார்த்தா நீங்க அழகா தெரிவிங்க. வானத்துல இருக்கிற ஸ்கை என்ன கலர் அப்படின்னு கேட்டா சின்ன குழந்தைய கூட ப்ளூ கலர் அப்படின்னு சொல்லும். ஆனா பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி அது ப்ளூ கலரா கிடையாது. டோட்டல் ஸ்கையுமே ஆரஞ்சு கலர்ல தான் இருந்துச்சு. இப்போ ஸ்கை ப்ளூ கலர்ல இருக்கு. அண்ட் அந்த சன் எல்லாம் பார்த்தோம்னா அதோடைய ரிஃப்ளெக்ஷனால கொஞ்சம் கொஞ்சம் ஆங்காங்கே அதோடைய கதிர்வீழ்ச்சினால ஆரஞ்சா தெரியும். ஆனா பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் இருந்துச்சு. மீத்தேன் கேசஸ்லாம் அப்போ ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா தானே ஆக்சிஜன் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்போ ஆக்சிஜன்லாம் நிறைஞ்சிருக்கிறதுனால ப்ளூ கலர்ல இருக்கு. முன்னாடி மீத்தேன் கேஸ் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால ஆரஞ்சு கலர்ல தான் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. பிரஷ் பண்றதுலயும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் அடங்கியிருக்கு. சரியா பண்ணு வச்சுக்கோங்க, அது தப்பா போயிடும். இப்போ எல்லாருமே சார்கோல் பேஸ்ட், சார்கோல் பிரஷஸ் அதெல்லாம் யூஸ் பண்றோம். ஆனா அதெல்லாம் பண்றது ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா அந்த சார்கோல் வச்சு ரொம்ப தேய்க்கும் போது ஆக்சுவலாக சார்கோல்னா சார்கோல் மட்டுமா போடுறாங்க, அது கூட எக்ஸ்ட்ரா நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்றாங்கல்ல. இதனால நம்ம டீத்தில் இருக்கக்கூடிய எனாமல் கொஞ்சம் கொஞ்சமா தேய ஆரம்பிக்கும். அப்ப என்ன, டீத் வீக்கன் ஆக ஆரம்பிச்சிடும், பல்லு ஆடும், அப்புறமா கழுத்து விழுந்து பொக்கவாயே ஆயிடும். இது மட்டும் இல்லைங்க, சாப்பிட்ட உடனே பிரஷ் பண்ணக்கூடாதான். ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா டூ ஹவர் கழிச்சதுக்கு அப்புறமா தான் பிரஷ் பண்ணணும்னு சொல்றாங்க. காரணம், நம்ம சாப்பிடும் போது ஹீட்டா சாப்பிடுவோம். என்னதான் நம்ம கைக்கு சூடு இல்லைனாலும் நம்ம வாய்க்கு அது சூடா இருக்கும்ல. அந்த சூட்டோட சாப்பிடும் போது எனாமெல்லாம் கொஞ்சம் வீக்காக ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுதுல்ல. அந்த டைம்ல நீங்க பறக்க பறக்க தேய்ச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லாவே மெல்ட் ஆயிடும், இல்லைன்னா அப்படியே உருகிரும்ன்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆனா அல்டிமேட்டா எனாமல் வீக் ஆயிரும். அதை பண்ணவே கூடாதுன்னு சொல்றாங்க. டர்க்கி அப்படின்ற ஒரு பேர்டு இருக்கு, இந்த வான்கோழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல ஒரு பெரிய கன்ஃபியூஷன் என்ன தெரியுமா, நாம எல்லாருமே அது நிஜமாவே டர்க்கில இருந்தா வந்துருச்சு, அதனால அதுக்கு டர்க்கின்னு பேர் வச்சிட்டாங்கன்னு நினைக்கிறோம். அதே மாதிரிதான் ஃபாரின் கண்ட்ரிஸ்ல இருக்கிற நிறைய கண்ட்ரி இது வந்து இந்தியால இருந்து வந்திருக்கு, அதனால இதுக்கு இந்தியன் பேர் வைப்போம் அப்படின்னு சொல்லி இந்தியன் வேற பேர் வச்சுட்டாங்க. இப்படி மாறி மாறி இருந்தாலும் ஆக்சுவலாவே இந்த வான்கோழியோடைய ஆரிஜின்னு பார்த்தோம்னா அது நார்த் அமெரிக்கான்னு சொல்றாங்க. ஃபின்லாண்ட்ல ஒரு ஜெயில் இருக்கு. ஆக்சுவலா இந்த ஜெயிலுக்கு போகணும்னு எல்லாருமே ஆசைப்படுறாங்களாம். ஏன்னா அந்த ஜெயிலில் எல்லா ஃபெசிலிட்டியுமே பிரிசனருக்கு இருக்கும். அதாவது யார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்கும். அவங்களுக்குன்னு தனி கார் கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு தனி வீடு கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு வைஃபை கனெக்ஷன் இருக்கும். அவங்க யூஸ்வலாக சோஷியலாக பழகலாம். ஆனால் எங்கேயும் வெளியே போக முடியாது, எங்கே போனாலும் அவங்க சொல்லிட்டு தான் போகணும். இந்த மாதிரி அவங்க எங்கே அலோகேட் பண்ணியிருக்காங்களோ அதே வீட்டுக்குள்ளே தான் அவங்க இருக்கணும். இந்த மாதிரியானதாக இருக்குது. ஆனால் அவங்களுக்கு விருப்பமானது அவங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை தேவைன்னா அவங்க ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஆனால் அவங்க ஒரு பிரிசனர் அப்படின்னு கன்சிடர் பண்ணுவாங்க. நாம யோசிக்கலாம், பெரிய தண்டனைகள்லாம் கொடுக்கலன்னா அங்கே ரொம்ப அதிகமாக தப்பு நடக்குமே அப்படின்னு. ஆனால் ஆக்சுவலாக கம்பேர் பண்ணும்போது அதர் கண்ட்ரிஸை விட ஃபின்லாண்டில் தப்பு அதிகமாக நடக்கிறதே இல்லையா.
இப்படி பண்றதுனாலயோ என்னமோ தெரியல, ஆக்சுவலாக நல்லா ட்ரீட் பண்றதுனாலயோ என்னமோ தெரியல, அங்க தப்பு பெருசா நடக்கிறதே இல்லை. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.